மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை அவருடைய C S R நிதியிலே இருந்து கல்வி உதவித்தொகை வழங்குகிற நிகழ்வு ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு பள்ளிகளிலே இருந்து முன்னூத்தி ஓரு மாணவிகளுக்கு இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம், சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இன்றைக்கு கல்வி உதவித்தொகையாக வழங்கியிருக்கிறார்கள். அதிலே சிறப்பு விருந்தினராக ப-, பங்கெடுத்து இந்த முன்னூத்தி ஒரு மாணவிகளுக்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்குகிற ஒரு நல் வாய்ப்புக்காக, அஹ், நான் வந்து முதலிலே, அஹ், நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அஹ், குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் கல்வி சார்ந்த பணிகள், அது வந்து உயர்கல்விக்கான கல்வி கடன் இந்தியாவிலேயே உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டும் வந்து கல்வி கடன் பெற்றுத் தருவதில் முதல் மாவட்டமாக நம்முடைய மதுரை மாவட்டம் இருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வங்கி அதிகாரிகள் தான், அஹ், சந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டினுடைய இறுதிப்பட்டியல் அநேகமாக அடுத்த வாரம் நாங்கள் வெளியிடலாம் என்று இருக்கின்றோம். அஹ், இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டு-, சொல்ல வேண்டியது, அரசு பொதுத்துறை வங்கிகள் கல்வி கடன் கொடுப்பது என்பது மிக முக்கியமானது. அதை கடந்து இது போன்ற நிறுவனங்கள் C S R நிதியில், அஹ், கல்வியை, கல்வி உதவித்தொகை, அதுவும் குறிப்பாக மாணவிகளுக்கு கொடுப்பதும், அந்த மாணவிகளை தேர்வு செய்ய இவர்கள் வைத்திருக்கிற அந்த, அஹ், விதிமுறைகள் மிக முக்கியமானது என்று எனக்கு படுகிறது. நானும் அனுபவத்திலே கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அஹ், தனித்து வாழும், அஹ், தாயுடைய குழந்தைகள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள், முதல் தலைமுறையிலே படிக்கிற மாணவிகள் என்று பல, அஹ், வந்து குறி குறிகளை குறியீடுகளை வைத்து அதிலே தேர்வு செய்கிறார்கள். எனவே இந்த தேர்வு முறையில் இவர்கள் காட்டுகிற அக்கறைக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் முன்னூத்தி ஒரு மாணவிகளுக்கு, அரசு பள்ளி மாணவிகளுக்கு வழங்கியதில் பெருமை அடைகின்றேன்.
மும்மொழி கொள்கை திணிப்பதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நேற்றைக்கு கூட பாஜகவினுடைய தலைவர் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு, ஹிந்தி தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டால் பிரதமர் மோடி பேசுவது நேரடியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிந்துவிடும், அதை தடுக்கத்தான் தமிழ்நாட்டிலே ஹிந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்று பாஜகவின் தலைவர் பேசுகிறார். பிரதமர் மோடி பிறந்து எழுபத்தி நாலு வருஷம் தான் ஆகுது. தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் எண்பத்தி ஆறு வருஷமா நடக்குது. உங்களது பாட்டனார்களையே சந்தித்தவர்கள் நாங்கள். பேரப்பிள்ளைகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு எந்த வகையில் வந்தாலும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்பதைத்தான் எங்களது எண்பத்தி ஆறு ஆண்டு கால வரலாறும் சொல்லுகிறது. இப்பொழுதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
மார்ச் பதினாறு தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. அதுல அதுவும் உங்கள் சார்ந்த தொகுதிக்கு எதுவும் தனியா ஏதாவது கேட்டுக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து தென் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு மதுரையினுடைய வளர்ச்சி மிக அடிப்படையானது. அந்த வகையிலே முக்கியமான கோரிக்கை நமக்கு தெரியும், எல்காட் சிப்காட்டுடைய பணியை கடந்த வாரம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப பூங்கா. அது போக மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக பங்காற்ற பங்காற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பது மதுரை தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில் பெருவழிச்சாலை. அதற்கு தனித்த அதிகாரியை நியமித்து உரிய ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மதுரையினுடைய மத்திய சிறைச்சாலை உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு அந்த இடத்தில் ஒரு மிக முக்கியமான சில துறைகள் சார்ந்த நடவடிக்கைகள் துவக்கப்பட வேண்டும். மதுரையினுடைய சாலை மேம்பாட்டுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மதுரையினுடைய சாலைகளுடைய நிலைமை என்பது தொடர்ந்து கவலைக்கிடமாகவே இருக்கிறது. பல முறை நாங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அவற்றுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, உள்கட்டுமான வளர்ச்சி, அதே போல வந்து பெருவழிச்சாலை, வணிக பெருவழிச்சாலை, இவைகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் மதுரையினுடைய முன்னேற்றம் என்பது, வளர்ச்சி என்பது தென் மாவட்டங்களின் வளர்ச்சியின் முக்கிய புள்ளியாக இருக்கிறது என்பதை இந்த மாவட்ட மாநில நிதிநிலை அறிக்கையில் பிரதிபலிக்கும் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். பிரதிபலிக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையையும் வைக்கின்றேன்.
தமிழ் காக்கும் அறப்போரில் மதுரை பார்லமெண்ட் உறுப்பினருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்?
புரியல உங்க கேள்வி.
தமிழ் காக்கும் அறப்போர்ல மதுரை பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த தமிழ் காக்கும் அறப்போர்ல நீங்க உங்களை எப்படி ஈடுபடுத்திக்குவீங்க? வேற என்ன மாதிரியான?
இல்லைங்க, தமிழ் காக்கும் அறப்போர்ன்றது நீங்க வந்து ரொம்ப பொதுவா சொல்றீங்க. கண்டிப்பாக இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற மிகப்பெரிய சவால் சமஸ்கிருத ஹிந்தி திணிப்பு மட்டுமே வந்து எல்லா இந்திய மொழிகள் எல்லாவற்றையும் அழித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்றத்துல சமஸ்கிருதத்தை பேசவோ எழுதவோ தெரிந்த ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. யாராவது பேசுறப்ப சமஸ்கிருத ஸ்லோகன் ஒண்ணு மேற்கோள் காட்டுவாங்க, மற்றபடி சமஸ்கிருதத்தை பேசினா உங்களுக்கு புரியாது, சமஸ்கிருதம் எழுதுனா தெரியாது. ஆனா நாங்க பேசுற எல்லாத்தையும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கிற வசதியை இன்றைய நாடாளுமன்றத்திலே செய்து வைத்திருக்கிறார்கள். அது யாருக்காக செஞ்சிருக்கிறாங்க? ஆனா கோடிக்கணக்கான மாணவர்கள் எழுதுகிற தேர்வுகளை அவர்களின் தாய்மொழிகளிலே கேள்வித்தாள் கொடுங்கள் என்று கேட்கிறோம். அதை மறுத்து ஆங்கிலம், ஹிந்தி மட்டுமே கேள்வித்தாள் கொடுக்கப்படுகிறது. அதை மாற்றி அனைவருக்குமான, அனைத்து மொழிகளுக்குமான சமத்துவம் என்பதுதான் இந்தியா. அதை வலியுறுத்த வேண்டும். அதைத்தான் அரசியல் சாசன சட்டம் சொல்லுகிறது. அந்த வகையில் தமிழ் மொழியை என்னுடைய பாரம்பரியம் உலகின் மிக பழமையான மொழி என்பதை நாம் தொடர்ந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். கீழடியும் மதுரையும் மதுரையின் தெருக்களும் மதுரையின் எழுத்துக்களும் அதன் சாட்சி. அந்த பாரம்பரியத்தை, அந்த தொன்மையை தொடர்ந்து மக்களிடமும் அரசிடமும் முன்னெடுத்து செல்வோம். தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி என்பது இவர்கள் வெறுமன ஹிந்தி திணிப்புக்கு ஹிந்திக்காக கோடிக்கணக்கான நிதியை ஒதுக்கீடு செய்து கொண்டே இன்னொரு பக்கம் மொழியை, நம்முடைய மொழியை, உதாரணமா செம்மொழி ஆய்வு நிறுவனத்தில் அடிப்படையான நிரந்தர ஊழியர்களை இப்பொழுது வரை ஒன்றிய அரசு நியமிக்க மறுக்கிறது. சமஸ்கிருதத்துக்கு இத்தனை நூறு கோடிகள், எழுநூறு கோடி, எண்ணூறு கோடி ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்குகிற அரசு. ஆனா அதே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கோ இதர இந்திய மொழியினுடைய வளர்ச்சிக்கோ ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறது. கீழடியினுடைய ஆய்வு முடிவுகள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ப பதினாலு பதினைந்து ஆய்வு முடிவுகள் இப்பொழுது வரை வெளியிடவில்லை. நீதிமன்றம் தலையிட்டு சொன்ன பிறகும் இப்பொழுது வரை வந்து ஆய்வு முடிவுகளை வெளியிட மறுக்கிறது. இந்த வஞ்சகத்துக்கு எதிராக ஒரு ஒரு பெரும் விழிப்புணர்வு தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டு மக்கள் அந்த விழிப்புணர்வோடு செயல்படுவது இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மெட்ரோ மெட்ரோ ரயில் எப்ப?
நீங்க நாடாளுமன்றத்துல பார்த்திருப்பீங்க, உத்தரப்பிரதேசத்துல அஞ்சு நகரத்துல மெட்ரோ இருக்கு, மகாராஷ்டிரால நாலு நகரத்துல மெட்ரோ இருக்கு, மத்திய பிரதேசத்துல ரெண்டு நகரத்துல மெட்ரோ இருக்கு, குஜராத்ல ரெண்டுக்கு ரெண்டு நகரத்துல மெட்ரோ இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரமான சென்னையில் மட்டுமே மெட்ரோ. அதிலும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மட்டும், செகண்ட் ஃபேஸ்க்கு எவ்வளவு போராட வேண்டியதாயிடுச்சு. இன்றைக்கு மதுரை மெட்ரோ, கோவை மெட்ரோ என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அடிப்படை. அதிலும் குறிப்பாக மதுரை மெட்ரோ இன்னும் கூடுதலான சாத்தியக்கூறு இருக்கிறது என்று சாத்தியக்கூறு அறிக்கை சொல்கிறது. சென்னை கோவை மெட்ரோவை விட ரெண்டு நகரத்துக்கும் அவசியம் மெட்ரோ தேவை. எனவே இந்த நிதிநிலை அறிக்கையிலாவது நீங்கள் அதை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தோம். தமிழக அரசு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. நிச்சயம் ஒன்றிய அரசு மதுரை மெட்ரோவுக்கும் சென்னை மெட்ரோவுக்குமான அனுமதியை விரைவில் வழங்க வேண்டும். இல்லை என்றால் விரைவில் வழங்க வைப்பதற்கான ஒரு பெரும் திரள் மக்கள் இயக்கத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் எய்ம்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சிருக்கா சார்?
நன்றி.
எப்படி பாக்குறீங்க? அது உண்மைக்கே?
இல்லைங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து சொல்லியிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லியிருக்கிற முப்பத்தி ஆறு மாதம் சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு மாதத்தில் கட்டமைப்பு கட்டுமான பணி முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு மாதத்தில் முடியாவிட்டாலும் கூடுதலா ரெண்டு மூணு மாதமோ ஐந்து மாதமோ கூட ஆகலாம். ஆனால் நாம் இத்தனை ஆண்டு நடத்தின போராட்டத்தின் பலன் இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே வேலை நடக்குது. அதை நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து கேள்விகளை எழுப்பி கொண்டு தொடர்ந்து அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை எய்ம்ஸை பொறுத்தவரை ஒவ்வொரு மாதமும் என்ன டெவலப்மெண்ட், என்ன வளர்ச்சி நடக்கிறது என்பதை மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நண்பர் மாணிக்கம் தாகூரும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அமைச்சரிடம் பேசிக்கொண்டோம். நன்றி, வணக்கம். நன்றி.